ஒரு ஆணின் ஆர்வத்தை இழக்கச் செய்யும் 6 காரணங்கள். முதலாவது, பொய் சொல்லுவது. நீ அவனிடம் பொய் சொன்னால் அது உண்மையை மட்டும் பற்றியது அல்ல, அவன் உன்னிடம் வைத்த நம்பிக்கையால் முட்டாளாக உணரச் செய்கிறாய் என்பதுதான் முக்கியம். இரண்டாவது, அவனை புறக்கணிப்பது. ஒவ்வொரு முறை நீ அவனை புறக்கணித்தால் அவனை நீ இல்லாமல் எப்படி வாழ்வது என்று கற்றுக் கொடுக்கிறாய். மூன்றாவது, பல மணி நேரம் செய்தி அனுப்பாமல் இருப்பது. அவனுக்கு நீண்ட பதிவுகள் தேவையில்லை, ஆனால் முயற்சி வேண்டும். மௌனம் அவனிடம் சொல்லுவது நீ அவன் மனதில் என்று. நான்காவது, அதிக பிஸியாக இருக்கிறேன் என்று காரணம் சொல்வது. யாரும் அவ்வளவு பிஸியாக இருப்பதில்லை. உண்மையில் பிஸியாக இருப்பவரையும் அக்கறை இல்லாதவரையும் அவன் வேறுபடுத்தி பார்க்கிறான். ஐந்தாவது, அவனை இரண்டாவது தேர்வாக உணரச் செய்வது. உன் கவனம் மாறும்போது அவன் அதை கவனிக்கிறான். ஒரு முறை அவன் தன்னை மாற்றப்பட்டவன் என்று உணர்ந்தால் உள்ளுக்குள் தூரமாக ஆரம்பித்து விடுகிறான். ஆறாவது, எந்த முயற்சியும் காட்டாமை. அவனுக்காக அன்பை கேட்டு கேட்டு வேண்ட வேண்டிய நிலைக்கு வந்துவிட்டால் அவன் அதை விரும்புவதை நிறுத்திவிட்டு